நான் வந்து மூலிகை napkin பண்ணிகிட்ருக்கேன். அது கம்பெனி நேம் வந்து ஒயிட் ஏஞ்சல்ஸ் herbal napkin. நான் இது வந்து 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் நான் டிசைன் பண்ண மூலிகை napkin. இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து காட்டன் கிளாத்து, பருத்தி பஞ்சு, ஹெர்பல் பொடி தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து வேம்பு, துளசி, கத்தாழை, கஸ்தூரி மஞ்சள் சொல்லிட்டு 4 மூலிகை பொடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேம்பும் கஸ்தூரி மஞ்சளும் வந்து நம்ம கிருமி நாசினியாக யூஸ் ஆகும். துளசி வந்து துளசியும் கற்றாழையும் வந்து கர்ப்பப்பைக்கே பலப்படுத்துவது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5000 முதலீடு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரு 300 கஸ்டமர் இருக்காங்க. என்னுடைய யூனிக்கான விஷயம் பட்டன் டைப் தான். இது ஏன் அப்படின்னா இது பேண்டிஸை ஸ்டிக் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும், மூவ் ஆகாது. ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மடித்து.
அனைவருக்கும் வணக்கம். sruthi herbal Laboratories Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா மருந்துகள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த 25வது வருஷத்தை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு யோசித்தப்ப தொழில் முனைவர்களை கூப்பிட்டு அறிமுகப்படுத்தலான்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. அந்த ஐடியா தாங்க இன்றைக்கி இந்த 10வது பேட்சில் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த 10வது பேட்சில் தொழில் முனைவர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுதான்றவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஹெர்பலில் பேடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சானிட்டரி napkin பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி இங்கே பேச போகிறாங்க, நம்ம கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து Sutha. நான் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து மூலிகை napkin பண்ணிகிட்ருக்கேன். அது கம்பெனி நேம் வந்து ஒயிட் ஏஞ்சல்ஸ் herbal napkin. நான் இது வந்து 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த பிஸ்னஸ் மேலே ஆர்வம் வரதுக்கு காரணம் என்னோட பொண்ணு தான். ஏன்னா என்னோட பொண்ணுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது. அவளுக்காக நான் தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ஹெர்பல் napkin பற்றி நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதுக்கப்புறம் அதை நான் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதை நான் வந்து என்னோட பொண்ணுக்கு நான் டிசைன் பண்ணி கொடுத்தேன். ஒரு 6 மந்த்ஸ்லேயே வந்து அவளோட இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து நார்மல் பீரியட்ஸாக மாதிரி க்யூர் ஆனா. இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் நான் அதோடைய தாக்கத்தில் தான் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5000 முதலீடு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஃபஸ்ட்டு 1 இயரில் வந்து எனக்கு 3 கஸ்டமர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரு 300 கஸ்டமர் இருக்காங்க. இதுதான் நான் டிசைன் பண்ண மூலிகை napkin. இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து காட்டன் கிளாத்து, பருத்தி பஞ்சு, ஹெர்பல் பொடி தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து வேம்பு, துளசி, கத்தாழை, கஸ்தூரி மஞ்சள் சொல்லிட்டு 4 மூலிகை பொடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேம்பு கஸ்தூரி மஞ்சளும் வந்து நம்ம கிருமி நாசினியாக யூஸ் ஆகும். துளசி வந்து துளசியும் கற்றாழையும் வந்து கர்ப்பப்பைக்கே பலப்படுத்துவது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய napkin வந்து பட்டன் டைப் தான். என்னுடைய யூனிக்கான விஷயம் பட்டன் டைப் தான். இது ஏன் அப்படின்னா இது பேண்டிஸை ஸ்டிக் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும், மூவ் ஆகாது. ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மடித்து டிஸ்போஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து 4 டைப் எங்கிட்ட இருக்குது. PL, M, XL, XXL 4 type இருக்குது. PL வந்து இந்த மாதிரி பேக்கிங்கில் இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா இந்த 8 to 10 வயசுலேயே ஏஜ் பண்ணுற பொண்ணுங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து 4 to 5 days வந்து ஃப்ளோ கம்மியாக இருக்கும், அந்த டேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். எம் வந்து school student, college student use ஆகும். XL வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் எக்ஸ்எல் வந்து ஃப்ளோ அதிகமாக இருக்கிறவங்க, அப்புறம் லாங் ட்ராவலிங் போகிறவங்க, அப்புறம் நைட் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வைக்கிறது நார்மல் காட்டன் தான். இது யாராவது எனக்கு காட்டன் பத்தலை அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா வச்சு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான். என்னுடைய ஹெர்பல் நாப்கினுடைய பேர் வந்து ஒயிட் ஏஞ்சல் herbal napkin. இதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நான் அனுப்பிட்டு இருக்கேன். இப்போ பக்கமாக வந்து கர்நாடகா ஸ்டேட் அனுப்பிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரி என்னுடைய கஸ்டமர் கொடுத்த ரிவ்யூ தான் எனக்கு வந்து இந்த ஊக்கத்தை கொடுத்தது. அவங்க நான் ஒவ்வொரு டைம் நான் வந்து ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன் நான். ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு மெசேஜில் வந்து பாசிட்டிவான ரிவ்யூ தான் கொடுப்பாங்க. எனக்கு வந்து அது வந்து திருப்தியாக இல்லாமல் அவங்க டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்பேன், நீங்கள் யூஸ் பண்ணீங்களே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இல்லை உங்களுக்கு நான் மெசேஜ் போட்டிருந்தேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாசிட்டிவாக தான் போட்டீங்க, நெகட்டிவ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நெகட்டிவ் எதுவும் இல்லை மேம், நல்லா தான் இருக்குது. அவங்க நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இருந்தால் நானே கால் பண்ணியிருப்பேன். உங்கள் பொருள் வந்து நல்லா இருக்குது, இது மாதிரி நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த ஊக்கத்தில் தான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் நான். இந்த வாய்ப்பு கொடுத்த ஆண்டாள் மேம்க்கு நன்றி. இந்த வாய்ப்பை நானும் நல்லா பயன்படுத்திக்கணும்னு நம்பிக்கிறேன்.
Sutha, மிக சிறப்பாக பேசுனீங்க. என்ன ஒரு இன்னோவேஷன் பாருங்களேன். அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணி அதில் வந்து உள்ள ஹெர்பல் பவுடர் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி அது மேலே காட்டன் வச்சு அது மேலே காட்டன் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணி, நீங்களே ஸ்டிச் பண்ணுறீங்களாமா?
ஆமாங்க, தையல் மிஷின்.
உங்களுடைய தையல் மிஷினில் நீங்கள் ஓனாக ஸ்டிச் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
அதில் பாருங்கள், இந்த ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைடு ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேண்டியில் போட்டுட்டு நம்ம வந்து பட்டன் போட்டுக்கலாம். பட்டன் போட்டால் இது வந்து மூவ் ஆகாது அப்படின்றாங்க. உண்மையிலேயே மிக சிறப்புமா. இப்போ நம்ம மற்ற ஒரு சில இதெல்லாம் வாங்கினோம்னா இங்கே உரிச்சிட்டு ஒட்டுவோம்.
ஆமாம்,
ஒட்டும் போது அது வந்து இந்த சைடுலாம் வந்து மடிஞ்சிரும். இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த சைடெலாம் மடிஞ்சிரும். அப்போ நமக்கு வந்து அது ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்காது போட்டுக்கிறதுக்கு. ஆனால் இவங்க பாருங்கள், அழகாக வந்து இப்படியே பேண்டியை பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு பட்டன் வச்சு பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பு. அதை விட இதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப அழகாக டிஸ்போஸ் பண்ணலாம். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, அந்த பட்டனை போட்டு அழகாக டிஸ்போஸ் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம்.
வெளியில வந்து சும்மா கச்ச கச்சன்னு இல்லாமல் அழகாக இப்படி வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம், சின்னதாக மடிச்சு. இல்லைன்னா என்ன தெரியுங்களா, இப்போ நம்ம குப்பை போடுற இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா இந்த நாய் இதெல்லாம் வந்து இழுத்து ரோட்டில் போட்டு ரொம்ப அசிங்கமாக ஜென்ஸும் அதை கடந்து போகும்போது முகம் சுளிச்சுட்டு போவாங்க. ஜென்ஸு மட்டும் இல்லை, நம்மளும் தான் கடந்து போகிறப்ப முகத்தை சுளிச்சுட்டு போவோம், என்ன ஒரு இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப யோசிச்சு அழகாக பண்ணியிருக்கீங்கம்மா.
இது பயோடிகிரேடபிள் மேம், ஃபுல்லாகவே மக்கிரும்.
மக்கிரும், பயோடிகிரபிள் மக்கிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப இன்னோவேஷன்மா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. இதுக்கு ட்ரைனிங் கிளாஸ்லாம் போயிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க,
இதுலேயே இவங்க வந்து 4 சைஸ் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ 4 சைஸ் பண்ணுறாங்க. 4 சைஸ் இல்லையா?
ஆமாங்க.
இது வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கு, இது வந்து கொஞ்சம் school Student, college ஸ்டூடெண்ட்டுக்கு next size.
School student, college student.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களுக்கு, கொஞ்சம் ஃபேட்டாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு.
இது வந்து நைட் டைமு நம்ம வந்து கன்வீனியண்ட்டாக தூங்குறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்கம்மா, இன்னோவேஷனாக பண்ணியிருக்கீங்க.
பரவாயில்ல, இது நான் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆர்டர் வருதுங்க மேம்.
இப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு ப்ரைஸ் போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ யாராவது உங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
சேல் பண்ணணும்னா அது வந்து இன்னும் நான் ரெடி பண்ணாமல் இருக்கேன். நான் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கேன்.
இன்னும் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு என்ன சொற்ப லாபம் வேணுமோ அதை வச்சுட்டு நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதை பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்.
இப்போ யாருக்காவது எடுத்து விற்கணும்னா நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம், ஃபிக்ஸ் பண்ணணும்.
முதல்ல ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்க. யாராவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கொடுக்கணும்ல.
ஆ.
இப்போ நான் வந்து ஸ்ருதி ஹெர்பல்ல இருந்து கேட்குறோம், எனக்கு ஒரு 100 பேக்கெட் கொடுங்கம்மா எங்கள் கஸ்டமருக்கு அனுப்புறதுக்குன்னா, அப்போ நீங்கள் ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்ல.
ஆமாம்.
அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் நம்பர்லாம் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
ஓகே.
எடுத்து ரீசேல் பண்ணுறவங்களும் அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்க அதுக்குள்ளே ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. மிக சிறப்பாக பேசுனீங்கம்மா. தேங்க்யூம்மா, நன்றி.